பூர நட்சத்திரம் பாக்ய யோகம். பூர நட்சத்திரத்துல பாக்ய யோகம், பாக்கியம் பெறணும்னா பூர நட்சத்திரம். அம் ஆண்டாள் பூர நட்சத்திரத்துல ஆண்டாள். அப்ப பாக்கியம் பெறணும், ஒரு அம்மன்களுடைய அருள்கள் பெறணும் அப்படின்னா பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். அப்ப அவங்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரனுடைய பார்வை. பூர நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா பூர்மின சுக்கிரனுடைய ஆதிக்கம். நான் சுக்கிரனா ரொம்ப பலமானவங்க, பெண் பலமானவர்கள். பூர நட்சத்திரத்துல பெண்கள் இருந்தா ஆஹ் ஆண்களை விட அவங்கதான் ஒரு படி உயர்ந்து இருப்பாங்க. ஒரு ஆண்கள் எல்லாம் வேலை செய்யற இடத்துல அவங்க கிட்ட ஆண்கள் கீழே இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பூர நட்சத்திரத்துக்கு அவ்வளவு வலிமை அதிகமாக உண்டு. ஏன் அப்படின்னா பூர நட்சத்திரம் சிம்மராசிக்குள்ள வந்துருது, புரியுதுங்களா? அப்ப இந்த பூர நட்சத்திரம் ஒரு ஆண் தன்மையை விட பெண் தன்மையை அதிகமா பலத்தை பொருத்தி, ஒரு கலெக்டரா இருக்கிற இடத்துல ஆண்கள் இருக்கிறதுக்கு பதிலா பெண்கள் அதிகமா இருப்பாங்க. ஒரு ராஜ்யத்துல ஆண்கள் இருக்கிறதுக்கு பதிலா பெண்கள் அதிகமா இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பாக்ய யோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போனா அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும். ஒரு வீட்டுக்கு பெண் குழந்தை வந்து பூர நட்சத்திரத்துல இருந்தா இன்னும் பாக்கியம் இருக்கும். ஆண்களுக்கும் பாக்கியம் உண்டு, ஆனா ஆண்களை விட ஒரு பத்து பர்சன்ட் அதிகம் வந்து பெண்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கு. அப்ப பூர நட்சத்திரத்துல வலுப்படும் வலிமைப்படுத்தும் கிரகம் என்ன அப்படின்னா சுக்கிரனும் சூரியனும். அந்த நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகக்காரர்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் வலிமையான ஒரு அமைப்பு, சந்திரன் பார்வை இருக்கணும். இந்த மாதிரி சந்திரன் பார்வை இருந்தா யார்கிட்டயும் சண்டையே போட மாட்டீங்க. மாமியாருக்கு மருமகள் ஆகாதுன்னு சொல்ல மாட்டீங்க, மருமகளுக்கு மாமியார் ஆகாதுன்னு சொல்ல மாட்டீங்க, மாமனார் மருமகன், இப்படி சண்டைகள் வராம உங்களை கரெக்ட் பண்ணி, ஐயோ மாமியாரை நான் வந்து அம்மா மாதிரி நினைக்கிறேன், மருமகளை நான் மகள் மாதிரி நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே மாத்தி அமைக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா பூர நட்சத்திரத்துக்கு உண்டு. ஆல்ரெடி அது வந்து பாக்கியம் பெற்ற ஒரு யோகம் தான், பாக்கிய யோகம். பாக்கியமே ஒரு யோகம் தான், அதை வந்து யோகத்தை வேற கொடுத்துருக்கு. அப்ப அது வந்து என்ன, சுக்கிரனும் சூரியனும் ஒன்றாக இருந்து சந்திரனுடைய பார்வை பெறும்போது இந்த பாக்கியத்தை அவங்களுக்கு ஈஸியா கொடுத்துரும். இந்த பாக்கியம் எனக்கு இல்லை, இந்த கிரகங்கள் எல்லாம் எனக்கு இல்லை அப்படிங்கும்போது கோச்சார ரீதியா உங்க சுக்கிரனை உங்க சூரியன் தொடும் போதோ இல்ல உங்க சூரியனை உங்க சுக்கிரன் தொடும் போதோ அந்த டைம்ல சந்திரன் பார்வை பெறும் போது அந்த பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும். அது உங்களுக்கு ஒரு விஷயத்த ராஜயோகத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்ப வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காம இருக்காது. அப்பப்ப கிடைக்கிறது நம்ம நம்ம ஜாதகத்திலே இருந்துட்டா நிரந்தரமா கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். அதுக்குதான் நம்ம இந்த யோகத்தை பத்தி சொல்றோம். அதுல பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மன். அம்மன் என்ன அம்மன்? இப்ப வந்து காளி அம்மன், ஆஹ் நாகாத்தம்மன், இப்படி அம்மன் இருக்காங்க. அடுத்தது உருமாறி கருமாரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மனை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். மெயினான விஷயம் என்ன அப்படின்னா அம்மன் நம்மளோட நோம்பியெல்லாம் சாட்டுவாங்க இல்லையா ஊருக்குள்ள, அந்த அம்மனும் உங்களுடைய காவல் தெய்வம் இவங்களெல்லாம் நீங்க வழிபடும் போது இந்த பாக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிர பூஜைன்னு சொல்லுவாங்க. சுக்கிர பூஜை என்ன? அம்மன் பூஜை. அம்மனுக்கு ஒவ்வொரு இப்ப ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறாங்க, ஆஹ் கார்த்திகை மாசத்துல போய் தண்ணி ஊத்துறாங்க, இப்படி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பூஜைகள் பண்ணலாம். ஏதாவது ஒரு அம்மன் சிலையோ அம்மன் படமோ நீங்க வச்சு அந்த அம்மனுக்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து இரண்டு விளக்கு நீங்க ஏற்றி நீங்க அம்மனுக்கு ஒரு மலர்கள் சூட்டி ஒரு பூஜை பண்ணாவே போதும், உங்களுக்கு அம்மன் அருள் உங்களுக்கு கிடைத்திரும். பெண்களுக்கு பெண்கள் உதவி பண்ணுவது, ஆண்களும் பெண்களுக்கு உதவி பண்ணுவது என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் அருள் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கணும் அப்படின்னா இருபாலருமே பெண்களுக்கு உதவி பண்ணுங்க, பெண்கள் பெண்களுக்கு உதவி பண்ணுங்க, ஆண்களும் பெண்களுக்கு உதவி. எந்த மாதிரியான உதவி? ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை வாங்கி கொடுங்க. இல்ல அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தா அவங்க முன்னேறிடுவாங்கன்னா அதை சொல்லி கொடுங்க, தொழில் சொல்லி கொடுங்க. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாக்கியம் கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தின் மூலியமா அதை முழுமையா நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு பண்ணும். யாராவது பூர நட்சத்திரத்துல இருக்கீங்களா சொல்லுங்க. அவங்க நீங்க வந்து உங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுல தெளிவான விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதை புரியல அப்படின்னா நீங்க கேட்டாதான் அதுக்கு கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். உங்க ஜாதகத்தையும் தெளிவான முறையில நம்ம பாக்குறதுக்கு வாட்ஸ்அப், என்னுடைய வாட்ஸ்அப் எண் வந்து double nine double four triple five seven nine seven. இதுக்கு காண்டாக்ட் பண்ணினா உங்க ஜாதகத்தையும் நீங்க தெளிவான முறையில பாத்துக்கலாம்.